என் பேர் மகாலட்சுமி நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பார்த்து என்னை என்னை வந்து திட்டத்தல்ல டி எனக்கு ரெண்டாயிரத்தி மூணுல கல்யாணம் பண்ணி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு பிரச்சனையில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அவர் என் மேலே டிவோர்ஸ் கேஸ் கொடுக்குறாரு ஒரு மூணு வருஷம் கழித்து எங்களுக்குள்ளே ஒரு டிவோர்ஸ் ஆகுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாங்கள் டிவோர்ஸ் ஆகிறோம் இதெல்லாம் என்னைக்குள்ளே ஒரு புச்சலாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகி நாங்கள் வந்து டிவோர்ஸ் ஆகும் கோட்டை ஆர்டர் பிரகா ஆர்டர் பிரகாரம் ஒரு குழந்தை அவர் பெரிய பையன் அவர்கிட்டயும் சின்ன பையன் என்கிட்டையும் எங்கள் அப்பா என் கல்யாணத்துக்காக கொடுக்கப்பட்ட நகையும் பணமும் எல்லாத்தையும் திருப்பி இருக்காங்க இதை வந்துட்டு நான் பிரிஞ்சுட்டோம் இப்போ போன வருஷம் ரெண்டு பசங்களும் பெரிய பையனுக்கு வந்து இருபத்தோரு வயசாகுது சின்ன பையனுக்கு வந்து பதினேழு வயசாகுது ரெண்டு பேரும் சோஷியல் மீடியாவில் வீட் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு சரி நம்ம எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக வாழலாம் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு எங்ககிட்ட வந்தாங்க நாங்கள் குழந்தையோட ஒரு வெல் அவங்க நல்லா இருக்கணும் ஃப்யூச்சரில் நல்லா ஒரு விட்டு சொல்லி அவங்களுக்காக நாங்கள் மறுக்க ரீகன்சிலேட் ஆனோம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பித்தோம் போன வருஷம் ஜூன் மாதம் அவர் வந்து எங்களை என்னை வந்து பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து பேங்களூர்லேயும் ஒரு பக்கத்துல ஒரு கோயிலில் எங்களுக்குள்ளே ஒரு சிம்பிளாக ஒரு கல்யாணம் வந்துடுச்சு முடிஞ்சு நீங்க வந்து கொஞ்சம் நாங்க நிம்மதியாக தான் இருப்போம் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோம் ரெண்டு மூணு மாசம் அப்புறம் திடீர்னு என்ன கேட்குறாரு நான் கொடுத்த நகையை கொடு நான் கொடுத்த பணத்தை எல்லாம் எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு இல்லை இதெல்லாம் வந்துட்டு இப்போ இல்லை என்கிட்ட அப்படின்னு சொன்னா தினம் என்னைய அடிக்க துன்புடுத்த உன்னை கொல்ல போறேன் இது பெட்ரோலை ஊற்றி நான் உன்னை கொன்றுவேன் என் நகையும் பணமும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப துன்புறுத்தினாரு ஒரு காலகட்டத்தில் இந்த குழந்தைங்களுக்காக பொறுத்து போலாம் போகலான்னு சொல்லி இவ்வளவு நாள் ஓட்டியாச்சு திடீர்னு நான் தீபாவளிக்கு பெங்களூர் போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள பார்த்தா என்னதான சின்ன சின்ன நகை ஒரு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைங்க எவ்வளவு பொருள் பொருளெல்லாம் காணாம போயிடுச்சு திண்டுக்கல் போயிட்டாரு போனவரை பண்ணி வாங்க வாங்க புட்டா இன்னைக்கு வரைக்கும் பர்த்த மாசம் ரெண்டு ஆகி இன்னும் பர்த்த அவர் இன்னும் பார்க்க என் குழந்த நானும் என் சின்ன பையனும் இங்கே அனாதையா நிக்கிறோம் எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை ஏன்னா இங்க வந்து இவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது திண்டுக்கல்ல எவ்வளவு செல்வாக்கு இருக்கோ பண வசதி பலம் இருக்குதோ அதே மாதிரி இங்கயும் இருக்குது இப்போ திடீர்னு என்னோட தம்பி கார்த்திக்கோட கார்த்திக் செல்வராஜோட வைஃப் ஷாலி கூட சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கிட்ட வந்து வீட்டை கதவை உடைக்க வீட்டை பாலியன் வேலை உடைக்க வீட்டு மேலே எல்லாத்தையும் தூக்கி போட கதவு மேலே பக்கத்தில் எல்லாம் ரொம்ப பேசி என்னை ரொம்ப கெட்ட வார்த்தையில ரொம்ப மோசமாக பேசிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போறாங்க என்னையும் என் தங்கச்சியும் ஏன் இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்க்கணும் எதுக்குன்னு எனக்கு தெரியல எனக்கு பயமா இருக்கு இந்த ஊரில் வாடுறதுக்கு இதுக்கு திடீர்னு பார்த்தா நேற்று வந்து எங்க மேல ஒரு புகார் உங்க வந்து டி நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஷாலி கார்த்திக்கு புகார் கொடுக்குறாங்க திண்டுக்கல் தாடிப்பம்பூர் டிஸ்ட்ரிக்டில் அங்கே கார்த்திகா அவர் பயன் சூர்யா வச்சு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க ஒரே நாளில் ரெண்டு கேஸ் எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ரொம்ப நாங்கள் ஆளாக இருக்கோம் எங்களுக்கு சத்தியமா எங்களால் முடியல இதை தாங்க முடியாமல் நேற்று தங்கச்சி சூசைட் அட்டம் பண்ணிடுச்சு அதை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இருக்குது எங்களுக்கு சத்தியமா எனக்கு புரியல என்ன பண்ணணும் அடுத்து என்ன என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல என்னையும் கொன்றுவாங்க கண்டிப்பாக பொண்ணுவாங்க எனக்கு தெரியும் எப்படி என்னையை வந்து டார்ச்சர் பண்ணி பண்ணி நான் அதுக்காகத்தான் இப்போ வந்திருக்கேன் டிஜி டிஜிபி ஆஃபீஸ்க்கு முடியல நான் தூக்கமாட்டிட்டு தான் சாகணும் இனி அடுத்து அந்த ஒரு வழியும் தெரியல எனக்கு அதுக்காக தான் இப்போ வந்துட்டு நான் வந்து டிஜிபி ஆஃபீஸில் வந்துட்டு அவர்கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்கேன் அவர் வந்துட்டு இந்த இந்த புகாரை வந்து எடுத்து நடத்துகிறேன் அவங்க கொடுத்த கேஸ் என்னன்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி சொல்கிறாங்க என்னோட பொருட்கள் என்னோட நகை எல்லாமே மீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க எனக்கு வந்து பாதுகாப்பு தரேன்னு சொல்லிவிட்டு இங்கே சென்னையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க இது எப்படி இன்னும் போகுதுன்னு நம்ம பார்க்கணும் அவர் இங்கே அவங்க இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை சென்னையில் தான் எந்த காவல் நிலையத்துக்கு அவங்க இனியை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல அடியாட்களை வச்சு இவர் தான் என்னை மிரட்டுறாரு நான் அவங்களுக்கிட்ட ஃபோன் போட்டு சொல்லுவேன் இவங்க வந்தால் உன்னையை வந்து ஒரே நாளில் அடித்து போட்டுருவாங்க நீ ரோட்டில் போனேன்னா உன் வண்டி மேலே காரு ஏற்றிடுவோம் அப்படின்னு என்னை ரொம்ப வீட்டுக்குள்ளே இவரே என்னை பேசுகிறாரு என்னை திட்டுறாரு ஆ கேட்டால் நான் இவங்கக்கிட்ட பேசிவிட்டேன் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு என்னை ரொம்ப மிரட்டுறாரு நான் இன்னும் கொடுக்கலங்க நான் கொடுக்கல இவங்க தான் நேற்று போய் ஏறாலே என் தங்கச்சி என் தங்கச்சி புகார் கொடுத்துருக்காங்க ரெண்டு புகார் ரெண்டு இடத்துல குழந்த பாவங்க என் பையன் ரொம்ப தினம் தினம் அம்மா இன்னைக்கு யார் வருவாங்க வீட்டுக்கு நம்ம கூட யார் சண்டைக்கு வருவாங்க இன்னைக்கு எங்க போனா நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கு தங்கச்சி வீட்டுக்கு போனா அங்க வராங்க சண்டைக்கு எங்க போனாலும் எங்க பின்னாடி தொடர்ந்து வந்து யாரையோ வச்சு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க என் பையன் பாவம் ரொம்ப அவன் பதினேழு வயசா ஆகுது அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுறான் நான் மகாலட்சுமி நான் எக்ஸ்பிரஸ் வேணுக்கு ஆப்போசிட்ல தான் என்னோட வீடு ராயப்பேட்டால அங்க இருக்கிறவன் இல்ல நான் டிஜிபி தான் இப்போதைக்கு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவோம் இல்ல நாங்க போகல எங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் ஸ்டேஷன் அவங்க தான் எனக்கு ஒரே டைம்ல ரெண்டு இடத்தின்னு தண்ணியும் சென்னைலயும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம்